Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு மம்மா சமையலில் ஒரு புதுமையான வீடியோ. வெயில் காலம் வந்துட்டாலே உடம்புக்கு குளிர்ச்சியாக கூலாக ஏதாச்சும் சாப்பிடணும்னு தோணும். ஸோ உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய தர்பூசணி பழம் யூஸ் பண்ணி நாக்கில் வச்சதும் கரைஞ்சி போகிற மாதிரியான ஒரு ஜெல்லி வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த watermelon jelly நீங்கள் நோன்பு திறக்க இஃப்தார் டைமுக்கு கூட ரெடி பண்ணலாம். இது செய்கிறதுக்கு தர்பூசணி பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிறலாம். அரைச்ச பழத்துலேருந்து அதோட ஜூஸை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கிறலாம். இப்போ இதை நல்லா ஃபில்டர் பண்ணிடுங்க. ஸோ தர்பூசணி ஜூஸ் நமக்கு ரெடி ஆயிருச்சு. இது இருக்கட்டும். இப்போ பேனில் 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட 10 கிராம் அளவுக்கு agar agar சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அகர் அகர்லாம் நல்லா கொதிச்சு தண்ணியில் இந்த அளவுக்கு கரைஞ்சி வரணும். இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதும் இதோட 1/2 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சமாக சேர்க்கும் போது தான் இனிப்போட டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ சுகரெல்லாம் நல்லா கரைச்சி விட்டுருங்க. நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடிகட்டி வச்ச வாட்டர்மெலான் ஜூஸை இதோட சேர்த்துக்கலாம். 2 கப் வாட்டர்மெலான் ஜூஸ் இருந்துச்சு. ஸோ மொத்தமாக நம்ம 4 கப் தண்ணி சேர்த்துருக்கோம். அதாவது 10 கிராம் அகர் அகருக்கு 1 லிட்டர் தண்ணி கரெக்டாக இருக்கும். இதோட வாசனைக்காக 2 டேபிள் ஸ்பூன் ரோஸ் சிரப் சேர்த்துக்கோங்க. இது ஜஸ்ட் ஃப்ளேவருக்கு மட்டும்தான். நீங்கள் வேண்டான்னா இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு இது நல்ல ஒரு கொதி வரணும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுருங்க. இப்போ நமக்கு ஜெல்லி பேஸ் ரெடி ஆயிருச்சு. இனிமேல் இதை செட் பண்ணணும். இப்போ எந்த பவுலில் ஜெல்லி செட் பண்ண போகிறோமோ அந்த பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ரெடி பண்ண அகர் அகரை ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். வடிகட்டி சேர்க்கும் போது தான் ஜெல்லி நமக்கு நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும்.
இப்போ அதுக்கு மேலே தேங்கி இருக்கிற இந்த நுர மாதிரி பபிள்ஸ் எல்லாம் எடுத்துருங்க. ஸோ இதோடையே செட் பண்ண விட்டோம்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்காது. இப்போ இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. இது நல்லா ஆறுனதும் இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு 2 ஹவர்ஸ்லேயே பாருங்கள், இது நல்லா செட் ஆயிருச்சு. இப்போ இதோட ஓரங்களை ஒரு கத்தி வச்சு எடுத்து விடுங்க. இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றி பார்க்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்ல கலர்ஃபுல்லாக கிளாஸியாக சூப்பராக ஹார்டின் ஷேப்பில் watermelon jelly சில்லுன்னு ரெடி ஆயிருச்சு. ஸோ இதை பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுது, அந்த அளவுக்கு நல்ல லுக்காக இருக்குது. இப்போ இதை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு. அதே சமயத்தில் கட் பண்ணும்போது ரொம்ப ஸ்மூத்தாகவும் இருக்குது. இதை சாப்பிடும்போது அப்படியே நாக்கில் கரைஞ்சிக்கிட்டு உள்ளே போகும். ஸோ அவ்வளோதான். இதே மாதிரியே நான் சொன்ன அளவுகளில் நான் சொன்ன மெத்தடில் watermelon jelly நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பை.